நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன.
தஸ்மை பிரம்மஜ பிரம்மாய
இன்று காலை தீபாராதனையும் கொழு பூஜை நாமார்ச்சனை இடம்பெற்றன. சர்வதேச இந்து மத குரு பீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார். இன்றைய பூஜையில் கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்தின் அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஏறியாடும் கணபதீச்சரம்.
தொடர்ந்து சகலகலா வலிமாலை பாராயணம் செய்யப்பட்டது. நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் 2ஆம் தேதி வரை கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.